Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்ற விஷயத்தை கூட குலதெய்வத்திற்கு இவ்வாறு வழிபட்டால் கட்டாயம் நடக்கும். அது எப்படி வழிபாடு செய்யணும், என்ன முறையில் செய்ய வேண்டும் என்பதை பற்றின தெளிவான விளக்கங்கள் இந்த வீடியோவில் உள்ளது. குலதெய்வத்தை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு குலதெய்வம் கட்டாயம் இருக்கும். நமக்கு நல்லது செய்கிறதுக்காக மட்டுமே காத்துட்டு இருக்கிற தெய்வம் அப்படின்னாலும் அது நம்ம குலதெய்வம் தான். குலதெய்வத்தின் மிகப்பெரிய கடமையை தன்னை வேண்டி நிற்கிற குல மக்களை முழுமையாக காப்பாற்றுறது, அவங்களுக்கு நல்லது செய்கிறதும். அதற்காகவே ஒரு கடவுளாக ஆயிருக்காங்க அப்படின்னா அது நம்ம குலதெய்வம் தான். ஏன்னா நம்ம குலத்தில் வாழ்ந்த ஒரு புனித ஆத்மா. அது மட்டும் இல்லை, குலதெய்வத்திற்கு ஏன் இப்படி ஒரு சக்தி இருந்துக்கிட்டே இருக்குது, குலதெய்வம் சக்தி மட்டும் ஏன் மற்ற தெய்வ சக்தியை விட அதிகமாக இருக்குன்னா, நம்ம குடும்பத்தில் நமக்கு முன்னாடி வாழ்ந்த உங்கள் தாத்தா பாட்டி அவங்க செய்த புண்ணியங்களும் உங்கள் குலதெய்வத்தையே போய் சேரும். அவங்களோட ஆசையும் குலதெய்வத்தின் ஆசையாக மாறி அவங்களோட விருட்சமான நீங்கள், அதாவது உங்கள் தாத்தாவோ உங்கள் பாட்டியோ இருந்தாங்க, அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களோட புண்ணியமும் உங்கள் குலதெய்வத்தை தான் போய் சேரும். அவங்களோட ஆசையான அவங்க பிள்ளைங்க அவங்க பேர பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்கள்ல, அந்த ஆசையும் குலதெய்வத்தின் காலடியில் வந்து சேரும். அதனால தான் குலதெய்வத்தின் சக்தியும் அதிகரித்து கொண்டே இருக்குது. அந்த குலம் தெய்வத்தை முறையாக வணங்குற குல மக்களின் வாழ்க்கை தரமும் சிறப்பாக இருந்து கொண்டே இருக்குது. யார் ஒருவர் முறையாக குலதெய்வத்தை வணங்குகிறாரோ அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்காது. அப்படியே கஷ்டம் வந்தாலும் அந்த குலதெய்வ எல்லையில் போய் அவங்க நிற்கும்போது சூரியன் முன் இருக்கும் பனி போல குலதெய்வத்தின் முன் அவங்க கஷ்டங்கள் அனைத்துமே மறைந்துவிடும். இதுதான் குலதெய்வத்தின் மிக பெரிய மகா சக்தி. அப்பேற்பட்ட குலதெய்வத்தை நம்ம வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது, இந்த விஷயம் எனக்கு நடக்காதுப்பா அப்படின்னு நீங்கள் நினச்ச விஷயத்த கூட குலதெய்வத்தை உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் குலதெய்வ எல்லையில் போயும் சரி, இந்த முறையில் வழிபட்டீங்க அப்படின்னா கட்டாயம் குறிப்பிட்ட நாட்களில், குறைந்தது நாற்பத்தி எட்டு நாட்களில் இன் அந்த விஷயம் உங்களுக்கு கட்டாயம் நடக்கும். இது கண் குளிர நூறு சதவீதம் பலன் தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை. கோயிலில் செய்கிறது அப்படின்னா நீங்கள் ஒரு ஐந்து நாள் ஏழு நாள் விரதம் இருந்து உங்கள் குலதெய்வ எல்லைக்கு போங்க. போகும்போது ஒரு மஞ்சள் நிற துணி கொண்டு போங்க. அப்படி உங்கள்கிட்ட மஞ்சள் கலர் துணி இல்லை அப்படின்னா வெள்ளை துணியை மஞ்சளில் நினச்சி நிழலில் காய வச்சு அந்த துணியை எடுத்துகிட்டு போங்க. குலதெய்வ எல்லையில் பொங்கல் வச்சு சாமிக்கு சாமி கும்பிட்டு முடிங்க. முடித்ததுக்கு பிறகு ஐந்து ரூபாய் நாணயமாக ஒற்றைப்படையில் பதினைந்து ரூபாய் இல்லை ஐம்பத்தி ஒரு ரூபாய், இந்த ஐந்து வரணும். பதினைந்து, ஐம்பத்தி ஒன்று, ஐநூற்றி ஒன்று, உங்களால் எவ்வளோ முடியுமோ இந்த மூன்று எண்ணிக்கையில் எது உங்களால் முடியுதோ அந்த காயினை எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது பண நோட்டாகவும் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயமாவது இருக்கணும். குலதெய்வத்தின் முன்னாடி மண்டியிட்டு உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ, உங்கள் வாழ்க்கையில் இந்த விஷயம் எனக்கு நடந்தால் என் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்த மனதார வேண்டிக்கோங்க. கையில் உள்ளங்கையில் அந்த பணத்தை கையில் வச்சுக்கிட்டு மனதார அந்த வேண்டுதலை உங்கள் குலதெய்வத்திடம் வைத்து மஞ்ச துணியில் அந்த காசை முடிஞ்சு உங்கள் குலதெய்வ பாதத்தில் வச்சு உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் அந்த முடிச்ச வச்சு குலதெய்வத்தின் ஃபோட்டோ வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் மண் வச்சுருந்தாலும் சரி, இல்லை குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விபூதி குங்குமம் நீங்கள் எங்கே வச்சுருந்தாலும் சரி, அதுக்கு பக்கத்துலேயே இந்த முடிச்சையும் வச்சு வழிபாடு தினமும் விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுவாங்க. அதற்கும் தீப தூப ஆராதனை காட்டுங்க சொல்லி குறிப்பிட்ட நாளில் முப்பது நாள்லையோ அல்லது நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே கட்டாயம் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். நிறைவேறிய பிறகு அந்த முடிச்ச வீட்டிலையே ஒரு வாரம் விரதம் இருந்து அதற்கு பிறகு அந்த முடிச்சை எடுத்துகிட்டு போய் உங்கள் குலதெய்வ உண்டியலில் செலுத்திடுங்க. இப்போ குலதெய்வ எல்லைக்கு எங்களால் போக முடியாதுங்க, நாங்கள் என்ன செய்கிறது அப்படிங்கிறவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே பௌர்ணமி நாட்களில், இதை பௌர்ணமி நாட்களில் செய்வது சிறப்பு. பௌர்ணமிக்கு முத நாளே வீடெல்லாம் சுத்தம் செய்து பௌர்ணமி அன்று குலதெய்வத்தின் ப படத்திற்கு முன்னாடி இல்லை குலதெய்வ சம்மந்தமாக நீங்கள் என்ன வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறீங்களோ அதற்கு பொங்கல் வைத்து, குலதெய்வத்திற்கு எப்படி நீங்கள் கோயிலில் படையல் போடுறீங்களோ அதே மாதிரி பொங்கல் வச்சு மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செஞ்சுட்டு மஞ்சள் துணியில் பதினைந்து ரூபாய் அல்லது ஐம்பத்தி ஒரு ரூபாய், ஐநூற்றி ஒரு ரூபாய், ஐம்பத்தி ஐந்து ரூபாயும் வைக்கலாம். அதில் ஒரு அஞ்சு ரூபாய் காயின் கட்டாயம் இருக்கணும். வச்சு உங்கள் வேண்டுதலை மண்டியிட்டு வேண்டுங்க. முடிஞ்சு அந்த பாத குலதெய்வ பாதத்தில் வச்சுருங்க. தொடர்ந்து தீப தூப ஆராதனை காட்டுங்க. காட்டிட்டு நாற்பத்தெட்டு நாளில் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். நிறைவேறியவுடன் குலதெய்வத்திற்கு விரதம் இருந்து குலதெய்வ எல்லையில் போய் அந்த பணத்தை செலுத்திடுங்க. இது நூறு சதவீதம் பலன் தரக்கூடிய எளிய எளிய பரிகாரம். குலதெய்வத்தை மனதார நினச்சி கட்டாயம் செய்யுங்க. உங்கள் வேண்டுதல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச விஷயம் கூட நாற்பத்தெட்டு நாளில் கட்டாயம் நடக்கும். கண்டிப்பாக இந்த முறையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கை மேலே பலன் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran Krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.